அந்த உலக பணக்காரர்கள் ஒரு 5 வழிகளை பின்பற்றுறாங்க. அதனால தான் அவங்க அந்த இடத்துல இருக்கிறாங்க. நம்ம அதை கடைபிடிக்காதனால தான் இந்த இடத்துல இருக்கோம். அந்த 5 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அட்லீஸ்ட் நம்ம உலக பணக்காரர்கள் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம தேவைகளை நம்ம மனசுக்கேற்ப தேவையின் அடிப்படையில் ஃபஸ்ட்டு ஃபுல்ஃபில் பண்ண நம்ம கற்றுக்கணும். அதுக்கு என்ன 5 வழிகள் அப்படிங்கிறது நான் இந்த வீடியோனுடைய முடிவில் சொல்லியிருக்கேன். 8 மணி நேரம் வேலை செய்கிறீங்க, மாதம் 2 லட்ச ரூபா உங்களுக்கு வருமானம் வருது. அடுத்த ஒரு மாதம் 2 மாதம் எடுத்துகிட்டு உங்களோட செயல்பாடுகள் டோட்டலாக ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் தான் நீங்கள் செயல்படுத்தணும். அந்த 1 மணி நேரம் செயல்படுத்தி அதே 2 லட்ச ரூபாவை நீங்கள் சம்பாதிக்கணும். ஸோ இதுதான் நேரத்தை நீங்கள் சம்பாதிக்கிறதுன்னு பொருள். நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் இமீடியட்டாக பணக்காரராகலாம். உங்கள் தேவைகளை 100% செயல்படுத்தலாம். அன்பு வணக்கங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. 24x7 மகிழ்ச்சி யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்கும் நான் ஃபஸ்ட்டு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வீடியோஸ் பார்த்து என்கிட்ட நிறைய பேர் பேசுகிறீங்க, வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறீங்க, உங்கள் தேவைகளை கேட்குறீங்க. நானும் டைம் இருக்கும் பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறேன். எனக்கு ஒரு சந்தோஷத்தை, ஒரு மன நிறைவை சிறப்பாக கொடுக்குதுங்கிறத நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னாங்க, ஒரு அற்புதமான தலைப்பு. நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி, சார் நான் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் சார், அதை கொஞ்சம் பெரிய பிஸ்னஸாக பண்ணணும், லாபத்தை அதிகரிக்கணும், நான் என்ன சார் செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ இந்த வீடியோனுடைய முடிவில் ஒரு உண்மைத்தன்மையை நான் சொல்கிறேங்க. உலக பணக்காரர்கள் பட்டியலில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, ஓகேங்களா? அந்த உலக பணக்காரர்கள் ஒரு 5 வழிகளை பின்பற்றுறாங்க. அதனால தான் அவங்க அந்த இடத்துல இருக்கிறாங்க. நம்ம அதை கடைபிடிக்காதனால தான் இந்த இடத்துல இருக்கோம். ஸோ அந்த 5 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அட்லீஸ்ட் நம்ம உலக பணக்காரர்கள் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம தேவைகளை நம்ம மனசுக்கேற்ப தேவையின் அடிப்படையில் ஃபஸ்ட்டு ஃபுல்ஃபில் பண்ண நம்ம கற்றுக்கணும். அதுக்கு என்ன 5 வழிகள் அப்படிங்கிறது நான் இந்த வீடியோனுடைய முடிவில் சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்துங்க. செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message கொடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறேன். பேசிவிட்டு அற்புதமாக சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. சார் நான் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் சார், ஒரு சின்ன வருமானம் வந்துட்டுருக்கு சார், கொஞ்சம் இதை நான் இம்ப்ரூவ் பண்ணணும் சார். சரி சார், என்ன சார் பண்ணலான்ட்டு இருக்கீங்க? பணம் தேவைப்படுது சார். எல்லாரோட கேள்வி, ஒரு 100 பேரை சர்வே எடுத்திங்கன்னா 100 பேரும் சார் பிஸ்னஸை நான் டெவலப் பண்ணணும், பணம் இருந்தால் நான் டெவலப் பண்ணிவிடுவேன் அப்படின்னாங்க எல்லாருமே சொல்கிறீங்க. புரியுதுங்களா? ஆனால் பணக்காரர்கள் அப்படி நினைக்கிறது இல்லை. ஏன்னா எல்லா பணக்காரர்களும் ஒரு சாதாரண லெவலில் பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் இன்றைக்கி கோடிக்கணக்கில், பல லட்சம் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்ருக்காங்கங்கிற உண்மை நமக்கு தெரியல.
ஸோ அவங்க என்ன ஃபார்முலாவை அடாப்ட் பண்ணுறாங்கங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. அதாவது என்னை பொறுத்த வரைக்குங்க, ஒரு பிஸ்னஸை இன்க்ரீஸ் பண்ணணும், டெவலப் பண்ணணுன்னா நீங்கள்லாம் நினைக்கிறீங்க பணம் வேணும், பணத்தை நோக்கி ஈர்க்கணும், பணம் இருந்தால் நான் செஞ்சிருவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நான் சொல்கிறது நேரத்தை சம்பாதிங்க அப்படின்னு சொல்கிறேன். புரியல சார் அப்படிங்கிறீங்க. ஒரு பிஸ்னஸ்லேருந்து அதை என்லார்ஜ் பண்ணி அடுத்த பிஸ்னஸ்க்கு லாபத்தை இன்னும் அதிகம் சம்பாதிக்கணுன்னா நேரத்தை சம்பாதிக்க கற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ புரியுதுங்களா? இன்னும் புரியல, இந்த வீடியோனுடைய முடிவில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். 8 மணி நேரம் வேலை செய்கிறாருங்க. ஒரு பிஸ்னஸ் செய்கிறாரு, சின்ன லெவலில் ஒரு பிஸ்னஸ் செய்கிறாரு. 8 மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை செய்கிறாரு. மாதம் 30 நாள் அவர் வேலை செஞ்சால் அவரோட வருமானம் 2 லட்ச ரூபா வருதுங்க. ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட டார்கெட், ஃபஸ்ட்டு டார்கெட் என்னவாக இருக்கணும்னா, 8 மணி நேரம் நீங்கள் பயன்படுத்தி ஒரு மாதத்துக்கு 2 லட்ச ரூபா நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், அதை வந்து ஒரு மாதம் டைம் எடுத்துக்கோங்க, இல்லை 2 மாதம் டைம் எடுத்துக்கோங்க, 4 மணி நேரம் பயன்படுத்தி அதே 2 லட்ச ரூபாவை ஃபஸ்ட்டு சம்பாதிங்க. இன்னும் புரியல, அடுத்த ஒரு மாதம் 2 மாதம் டார்கெட் வைங்க. அதே 4 மணி நேரம் செஞ்சுட்டு 2 லட்ச ரூபா சம்பாதிச்சதை 1 மணி நேரம் நீங்கள் செயல்படுத்துங்க. 1 மணி நேரம் தான் அந்த பிஸ்னஸ்க்காக நீங்கள் செயல்படுத்தணும். அதே 2 லட்ச ரூபா நீங்கள் சம்பாதிக்கணும். இப்போ புரியுதுங்களா? அதாவது உங்கள் கம்பெனியில் ஒரு 20 பேர் வேலை செய்கிறாங்க, ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, 8 மணி நேரம் வேலை செய்கிறீங்க, மாதம் 2 லட்ச ரூபா உங்களுக்கு வருமானம் வருது. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, அதே 20 பேர் தான் வேலை செய்கிறாங்க, அதை 4 மணி நேரத்தில் அதே 2 லட்ச ரூபா சம்பாதிங்கிறேன். அடுத்த ஒரு மாதம் 2 மாதம் எடுத்துகிட்டு உங்களோட செயல்பாடுகள் டோட்டலாக ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் தான் நீங்கள் செயல்படுத்தணும். அந்த 1 மணி நேரம் செயல்படுத்தி அதே 2 லட்ச ரூபாவை நீங்கள் சம்பாதிக்கணும். ஸோ இதுதான் வந்து நேரத்தை நீங்கள் சம்பாதிக்கிறதுன்னு பொருள். இன்னும் இப்போ வருமானத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ 1 மணி நேரம் தான் நீங்கள் தொகை பயன்படுத்துகிறீங்க. அந்த 1 மணி நேரம் பயன்படுத்தி அதே 20 பேர் தான் உங்ககிட்ட வேலை செய்கிறாங்க. உங்களுக்கு 2 லட்ச ரூபாய் மாதம் லாபம் வந்துடுச்சு. கொஞ்சம் அப்படியே மாற்றி யோசனை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது, ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்தில் 1 மணி நேரம் தான் பிஸ்னஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. 7 மணி நேரம் டைம் நமக்கு கிடைக்குதுங்க. டைமை சம்பாரிச்சிங்கன்னா பணத்தை நீங்கள் சம்பாதிக்கலாம். எப்படின்னா, அந்த டைம் எப்போவுமே பணம் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த சம்பாதிச்ச பணத்தை நம்ம அனுபவிக்கணும். நம்ம குடும்பத்தோட, குடும்ப நண்பர்களோட, உறவு முறையோட நம்ம அதை அனுபவிக்கணும். அதை இன்றைக்கி யாரும் அனுபவிக்கிறது இல்லை. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அப்படியே அடுத்தது அந்த பிஸ்னஸை எப்படி சார் அடுத்த லெவல் கொண்டு வர்றது அப்படின்னா, ஃபஸ்ட்டு இப்போ 1 ஹவர் தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க, 20 பேர் உங்கள்கிட்ட வேலை செய்கிறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வருமானம் 2 லட்ச ரூபாய் வருது அப்படின்னா என்ன அர்த்தங்க? 20 பேர் உங்களுக்காக வேலை செய்கிறாங்கன்னா அவங்க ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. அப்போது 160 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. அந்த 160 மணி நேரத்தில் நீங்கள் 1 ஹவரில் 160 மணி நேர வேலையை நீங்கள் செஞ்சிடுறீங்க. உங்களுக்கு 2 லட்ச ரூபா வருமானம் வருது.
அப்படியே அந்த 20 பேரை 100 பேர் ஆக்குங்க. அதே 1 மணி நேரம் 100 பேர் வேலை செய்யணும், 800 மணி நேரம். அப்போ 800 மணி நேரம் நீங்கள் 800 பேரோட உழைப்பை 1 ஹவரில் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி அவங்களுக்கு ஐடியா கொடுத்துட்றீங்க. ஓகேங்களா? அப்போ வருமானம் என்னமாகும்? 20 பேர் இருந்தாங்க, இப்போ 100 பேர் இருந்தாங்கன்னா உங்களோட வருமானம் 10 லட்ச ரூபா ஆகிடும். அதே அந்த 100 பேர் 1000 பேர் ஆகுறாங்க. அதே 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அப்போது 8000 மணி நேரம் உங்களுக்காக மக்கள் வேலை செய்வாங்க. 1 ஹவரில் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிவிடுவீங்க. உங்களோட லாபம் 1 கோடி ரூபா வந்துடும். அதே 10,000 பேர் அதிகமானால் 10,000 பேர் வேலை செய்கிறாங்க. அதே 1 ஹவர் தான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அப்போ 10,000 × 8 80,000 மணி நேரம் அவ்வளோ உழைப்பை 1 ஹவரில் நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடுறீங்க. அப்போ உங்களோட லாபம் 1000 கோடி ரூபா. புரியுதுங்களா உங்களுக்கு? புரியலன்னா 1 செகண்ட் கேளுங்க, வீடியோவை கேட்டிங்கன்னா தெரியும். இன்னும் ஷார்ட்டாக சொல்லட்டுங்களா? 20 பேரை வச்சு வேலை செய்யும் பொழுது 1 மணி நேரத்தில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணும் பொழுது 7 நாள் வேலையை உங்களால் நிர்வாகம் செய்ய முடியுது. 7 நாளைக்கு உங்களால் பிளான் செய்ய முடியுது. அதே 100 பேர் வேலை செய்யும் பொழுது அதே 1 மணி நேரம் தான் தினமும் வேலை செய்கிறீங்க, நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறீங்கும் பொழுது 35 நாள் வேலையை அந்த 1 ஹவரில் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிடுறீங்க. ஏன்னா ஆட்கள் 100 பேர் ஆகிட்டாங்க. அதே பார்த்தீங்கன்னா 1000 பேர் வேலை செய்யும் பொழுது அதே 1 ஹவரை ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, வருமானமும் உங்களுக்கு 1 கோடி ரூபா வந்துடும். நீங்கள் 1 இயருக்கு உண்டான வேலையை அந்த 1 ஹவரில் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிடுறீங்க. அந்தளவுக்கு ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறீங்க. அதே உங்ககிட்ட 10,000 பேர் வேலை செய்கிறாங்கன்னு வைங்களேன், உங்களோட வருமானம் 1000 கோடி ரூபா வந்துடும். நீங்கள் நேரத்தை 80,000 மணி நேரம் உழைப்பை நீங்கள் அந்த 1 ஹவரில் எக்ஸிக்யூட் பண்ணிடுறீங்க. சொல்ல போனீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உண்டான செயல்பாடுகளை 1 ஹவரில் நீங்கள் டிஸ்கஷன் பண்ணிடுறீங்க. இப்போ புரியுதுங்களா? ஸோ உலக பணக்காரர்கள் எல்லாம் இந்த முறையில் தான் வேலை செய்கிறாங்க. இந்த முறையில் தான் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்கிறாங்கங்கிறத ஃபஸ்ட்டு தெளிவாக டிசைட் பண்ணிக்கோங்க. நம்மெல்லாம் ஏன் தெரியுங்களா இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்கிறோம்? வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவான், இல்லை இல்லை இவனெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்,
இன்னைக்கு அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு போட்டு அடிச்சீங்கல்ல, எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஊர்ல போய் கொஞ்சம் நிம்மதியா வேலை வெட்டிய செய்வேன்.
சரிப்பட்டு வர மாட்டான். நம்ம சரிப்பட்டு வரமாட்டோம். ஏன்னா நம்ம யாரையும் நம்புறது இல்லைங்க. நம்மக்கிட்ட 4 பேர் தான் வேலை செய்வான். அந்த 4 பேரை ஒழுங்காக உங்களால் மெயின்டைன் பண்ண முடியுதா? அவன் வரலன்னா என்ன செய்கிறதுன்னு தெரில, இவன் வரலன்னு தெரில, சொல்லாமல் லீவ் போட்டான், அவன் இப்படி செஞ்சிட்டான் அப்படி செஞ்சிட்டான், அவன் வேலையே சரியாக செய்கிறதில்ல, புலம்பிகிட்டே இருக்கிறீங்க. பெரிய தொழிலதிபர்கள்லாம் யாருமே புலம்ப மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கங்கிறது இந்த வீடியோனுடைய முடிவில் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ பெரிய தொழிலதிபர்கள் மற்றவங்கள நம்புவாங்க.
நம்பி அந்த வேலையை கொடுப்பாங்க. ஒரு 20 கம்பெனி இருக்குங்க, உங்கள்கிட்ட 20 கம்பெனி இருக்குது. 20 கம்பெனிக்கும் 1 hour 1 ஹவராக நீங்கள் வேலை செய்வீங்க? செய்ய மாட்டீங்க. 20 கம்பெனி சிஇஓவை கூப்பிடுவீங்க. 1 ஹவரில் உங்களோட டிஸ்கஷன், உங்களோட தேவைகளை நீங்கள் சொல்லுவீங்க. அந்த சிஇஓ அதுக்கு கீழே இருக்கிறவங்ககிட்ட 1 ஹவர் தான் பேசுவான். அவனுக்கு கீழே ஒரு 100 பேர் இருப்பாங்க. அந்த ஹெட்டு அதுக்கு கீழே இருக்கிறவங்ககிட்ட 1 ஹவர் தான் செலவு பண்ணுவான். அதுக்கு கீழே ஒரு 500 பேர் இருப்பாங்க. இவ்வளோ தாங்க கான்செப்ட்டு. எல்லாரையும் நம்பணுங்க. நம்பி செயல்பட்டால் நீங்கள் என்ன தொகை நினைக்கிறீங்களோ அத்தனை கோடிகளையும் உங்களால் சம்பாதிக்க முடியும். காரணம் நம்ம நம்புறதில்லை. இப்போ புரியுதுங்களா நம்மளோட வீக்னஸ் என்னன்ட்டு? ஒரு உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். சென்னையில் ஒரு மிகப்பெரிய நிறுவனம், ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு 50 இடத்துல பிரான்ச் வச்சுருக்காங்க. உலகம் முழுவதும் பிரான்ச் வச்சுருக்காங்க, இந்தியா முழுவதும் பிரான்ச் வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நேர்முறையாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரான்ச்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 70 பேர் 100 பேர் வேலை செய்யலாம். மறைமுகமாக ஒரு 100 பேர் வேலை செய்யலாம். ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, அங்கே ஒரு 200 பேர் 300 பேர் வேலை செய்வாங்க. 50 பிரான்ச்னால் என்னாச்சுங்க? பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச் இருக்குது, அதர் ஸ்டேட்லேயும் இருக்குது, எல்லா இடத்துலையுமே இந்தியா ஃபுல்லாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 பேர் 20,000 பேர் அந்த கம்பெனியில் வேலை செய்வாங்க. ஏன் உலகம் முழுவதும் பிரான்ச் இருக்குது. அந்த ஓனர் என்னங்க, ஒவ்வொரு கடைக்கும் டெய்லியாக போயிட்டு வராரு, ஒவ்வொரு கடையிலையும் கல்லாப்பட்டியில் உட்காந்துருக்கிறாரு? கிடையவே கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் உலகம் ஃபுல்லாக சுற்றினா கூட ஒரு 365 நாளில் எல்லா கடையுமே அவர் போய் பார்க்க முடியாது. அவர் பார்க்குறதும் இல்லை. அவங்க இந்த கான்செப்டில் தான் இருக்காங்க. அவங்கக்கிட்ட எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, யார் வேலை செய்கிறா, நல்லா வேலை செய்கிறானா, இப்படி வேலை செய்கிறானா, அவன் சரியாக வேலை செய்யலை அப்படின்னு நோண்டுற வேலையே அங்கே கிடையாது. அதுக்கு அதுக்கு உண்டான பொறுப்புகளை சிறப்பாக கொடுத்துட்றாங்க. புரியுதுங்களா? சிறப்பாக வேலை நடக்குது, அற்புதமாக அவங்களுக்கு லாபம் வருது, பிரான்ச் ஓப்பன் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஏங்க அவரால் மட்டும் அந்த வேலையை அத்தனை பேரை நிர்வாகம் பண்ண முடியுது? ஆயிரக்கணக்கான நபர்களை யாருன்னே தெரியாது, முகம் கூட பார்த்துருக்க மாட்டார், சம்பளம் கூட நேராக கொடுத்துருக்க மாட்டார். எப்படி அந்த தொழிலை அவரால் நிர்ணயம் செய்ய முடியுது, லாபங்களை சம்பாதிக்க முடியுது? எப்போது யோசனை பண்ணியிருக்கீங்களா? நம்பணுங்க, மற்றவங்கள நம்பணும். இறைத்தன்மையை இந்த பிரபஞ்சத்தையும் நம்புனீங்கன்னா அந்த செயல் சூப்பராக நடக்கும். சொல்யூஷன் வீடியோனுடைய முடிவில் சொல்கிறேன். இப்போ புரியுதுங்களா? நம்ம ஒரு 2 பேரை வச்சுருக்கிறோம். அந்த 2 பேரை நம்மளால் வேலை வாங்க முடியல, நமக்கே டிமிக்கி கொடுக்குறான், என்ன செய்கிறதுன்னு தெரில. அவன் வந்து அந்த வேலையை செய்கிறதுக்கு ஆள் இல்லை, நம்ம கஷ்டப்பட்டுட்ருக்கோம். நம்ம எப்படிங்க அடுத்த லெவலுக்கு பிஸ்னஸ்க்கு நம்ம போக முடியும்? ஏன்னா நம்மளோட மனநிலை எப்படி தெரியுங்களா இருக்குது? அவன் இந்த வேலையை சரியாக செய்யலை, அவன் இப்படி செஞ்சிட்டான், பெட்ரோல் அப்படி பண்ணிட்டான், வண்டிக்கு டீசல் அடிக்கும்போது 100 ரூபா சாப்பிட்டான். நம்மளோட சிந்தனைகள் பின்னாலேயே பார்த்துட்டே இருக்கிறது. அவன் அப்படி செஞ்சிட்டான், இப்படி செஞ்சிட்டான், இதனால தான் கஸ்டமர் வரலன்னு சொல்லி நம்மளோட எண்ணங்கள் தெளிவாக இல்லை. இப்போ புரியுதுங்களா? உலக பணக்காரர்கள்லாம் இதை நினச்சா எங்கேயோ இருந்துக்கிட்டு எங்கேயோ பிஸ்னஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. எப்படிங்க அது நடக்குது? கரெக்டாக நடக்குது. நீங்கள் வேணால் போய் பாருங்கள், ஓனர் ஏதோ ஒரு நாட்டில் இருப்பார், பிஸ்னஸ் இங்கே கரெக்டாக நடந்துகிட்ருக்கு. எப்படிங்க நடக்குது? மற்றவங்கள நம்பணும், அதுக்கு என்ன அஃபர்மேஷன் போடணுன்னு நான் சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா நம்மக்கிட்ட 4 பேர் இருந்தாலும் சரிங்க, 40 பேர் இருந்தாலும் சரிங்க, 400 பேர் இருந்தாலும் சரி, 4 லட்சம் பேர் இருந்தாலும் சரி, அற்புதமாக வேலையை செய்வாங்க. இவ்வளோ தாங்க ஃபார்முலா. நமக்கெல்லாம் தெரியும். இப்போ இந்திய பணக்காரர்கள்னால் முகேஷ் அம்பானி, உலக பணக்காரர்கள்னால் அர்னால்டு இருக்கார், அப்புறம் எலன் மஸ்க் இருக்கார், பில்கேட்ஸ் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எல்லோரும் இந்த மாதிரியா வேலை செய்கிறாங்க. அவர்கள் என்ன வழிமுறைகளை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோனுடைய கன்க்ளூஷன். அவங்க ஒரு 5 பாயிண்ட்டை அற்புதமாக செயல்படுத்துகிறாங்க. அதனால தாங்க அவங்க சக்ஸஸ் ஆகுறாங்க. அவங்க என்ன தெரியுங்களா, இறைவன்கிட்ட பிரார்த்தனை வைப்பாங்க. இறை நம்பிக்கை அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அப்படி இறை நம்பிக்கை இல்லைன்னாலும் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி தான் நம்மளை இயக்கிட்டு இருக்குன்னு அந்த சக்தியை அவங்க முழுசாக நம்புவாங்க. ஓகேங்களா? அவங்க கேட்குற ப்ரேயர்லாம் எப்படி தெரியுங்களா இருக்கும்? இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோட சிறப்பாக கொடுத்துருக்க, அந்த அற்புதமான சூழ்நிலையை சூப்பராக செயல்படுத்தி கொடுத்துருக்க, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, இந்த இறை சக்திக்கு நன்றி, இல்லை நம்ம எனக்கு மேலே இருக்கிற சக்திக்கு நன்றி, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு தான் அவங்க அஃபர்மேஷனே பண்ணுவாங்க. அதோட இன்னொரு அஃபர்மேஷன் பண்ணுவாங்க, இறைவனர்களால் என் தொழிலுக்கு தேவையான அத்தனை தொழிலாளிகளையும் சிறப்பாக எனக்கு கொடுத்துருக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக அவங்க வேலை செய்கிறாங்க, நானும் அவர்களோட சந்தோஷமாக இருந்து செயல்படுறேன், அவங்க தேவைகளை நலமாக நான் பூர்த்தி செஞ்சிட்ருக்கிறேன், இறைவன் அந்த சூழ்நிலையை அற்புதமாக எனக்கு செயல்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி அவங்க அந்த அஃபர்மேஷனை போட போட நிஜமாலுமே ஒருத்தன் ஏமாற்றணும் அப்படின்னு ஒருத்தன் இவங்க கம்பெனிக்கு வந்திருந்தாலும் 2 நாள் இருப்பான், ஒரு வாரம் இருப்பாங்க, 10 நாளுக்கு அப்புறம் அவனுக்கே ஏதோ ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும், அவன் அந்த இடத்த விட்டு போயிடுவான். நமக்கெல்லாம் ஏன் தெரியுங்களா நடக்க மாட்டேங்குது? நம்ம பின்னாலேயே நின்றுட்டு அவன் இந்த வேலையை இப்படி செய்கிறான், அப்படி செய்கிறான், அவன் தப்பு பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான்னு நம்ம குறையே சொல்லிகிட்டு இருக்கிறதுனால தான் நம்மளால் ஒரு ஸ்டெப் நம்மளால் எடுத்து வைக்க முடியல. அவங்க ஜென்ரலாக அஃபர்மேஷன் நான் சொன்ன மாதிரி செயல்படுத்துறதுனால அவங்கக்கிட்ட வர ஆட்கள் நல்ல ஆட்கள் மட்டுமே நோக்கி வந்துகிட்டே இருப்பாங்க. நீங்களும் இந்த சாதாரணமான அஃபர்மேஷனை போடுங்க. உங்களை சுற்றி அன்பானவர்கள், உங்கள் வேலையை செய்யக்கூடிய ஆட்கள் தான் வருவாங்க. இந்த அஃபர்மேஷன் போட போட ஏமாத்துற ஆள் உங்கள் கூட இருந்தால் அவன் உங்களை விட்டு விலகிடுவான். இவ்வளோதாங்க ஃபார்முலா. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உலக பணக்காரர்கள் ஒரு 5 விஷயங்களை சிறப்பாக செயல்படுத்துகிறாங்க. அந்த 5 விஷயத்தை நான் இப்போ சொல்கிறேன், அற்புதமாக நீங்களும் செயல்படுத்துங்க. நம்ம உலக பணக்காரர்கள் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வாழ்க்கைக்கு, நம்மளை சார்ந்தவர்களுக்கு, நம்ம உறவு முறைகளுக்கு, நம்ம சமுதாயத்தில் நம்ம தேவைகளை அற்புதமாக செயல்படுத்திட்டு நம்ம குழந்தைங்களை நல்லா படிக்க வச்சுட்டு நம்மளால் என்ன உதவி செய்ய முடியுமோ சிறப்பாக உதவி செஞ்சுட்டு நலமாக வாழ்ந்தால் போதும். பணக்காரர் பட்டியலில் வரணும்னு தேவையில்லைங்க. நான் சொல்கிற இந்த 5 பாயிண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் இமீடியட்டாக பணக்காரராயிடலாம். உங்கள் தேவைகளை 100% செயல்படுத்தலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், அதாவதுங்க என்ன வேண்டாமோ அதுதான் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறது. ஐயோ இவன் அப்படி வேலை செய்கிறான், அவன் இப்படி வேலை செய்கிறான், அந்த ஆர்டர் வந்தால் நான் என்ன பண்ணுறது, 1ஆம் தேதியான இஎம்ஐ வந்துடணுமேன்ட்டு என்னென்ன வேண்டாமோ அதை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறது. ஆனால் பணக்காரர்கள் என்ன தெரியுங்களா செய்வாங்க? என்ன வேணுங்கிறத மட்டும்தான் பேசுவாங்க. புரியுதுங்களா? என்ன வேண்டாமோ பேசிக்கிட்டே இருக்கிறதுனால தான் அதே சூழ்நிலை நம்ம லைஃப்பில் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போக முடியல. போய் தான் சொல்லுங்களேன், உங்களுக்கு என்ன தான் வேணும் அப்படிங்கிறத மட்டும் கேளுங்க. பிஸ்னஸில் இவ்வளோ டர்ன் ஓவர் பண்ணணும், இத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, இவ்வளோ சம்பளம் வரணும், இவ்வளோ லாபம் வரணும்னு பாசிட்டிவாக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. First point. ரெண்டாவது பாயிண்ட், பணத்தினை பற்றிய ஒரு நெகட்டிவான எண்ணங்களை ஃபஸ்ட்டு தூக்கி போடுங்க. ஐயோ பணம் கம்மியாக வருதே, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, பணம் கம்மியாக வருதே அப்படின்னு வருத்தப்படுறது, அதுதான் பணத்தினை பற்றிய நெகட்டிவான எண்ணங்கள். பணம் கம்மியாக வருதா, ஓகே, இறைவன் இப்போ இந்த பணத்தை கொடுத்துருக்கிறாரு, இன்னும் அதிகமான பணத்தை எனக்கு நிறைவாக கொடுப்பாருங்கிற நம்பிக்கை இருக்குது, நான் அந்தளவுக்கு முயற்சி செய்கிறேன், சிறப்பாக இறைவன் ஆசீர்வதிக்கிறாருன்னு சொல்லி பாசிட்டிவாக இருங்க. பணத்து மேலே ஒரு நெகட்டிவான எண்ணங்களை வைக்கவே வைக்க வேணாம். சே, இந்த பணம் இல்லைன்னு தானே என்னால் பிஸ்னஸ் பண்ண முடியல அப்படின்லாம் எந்த ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் பணத்தினை மேலே வைக்க வேண்டாம். பணத்தை மரியாதை கொடுங்க. பணக்காரர்கள் பணத்தை மரியாதை கொடுப்பாங்க. கொஞ்சம் பாருங்கள், உங்களை சுற்றி நிறைய பணக்காரர்கள் இருப்பாங்க, கொஞ்சம் செயல்படுத்தி பாருங்கள். மூணாவது விஷயம், நீங்கள் செய்கிற வேலையை அன்பாக கருணையாக ரசித்து வேலை செய்யுங்க. நீங்கள் எந்த தொழில் எந்த வேலை வேணால் செய்யுங்க, அதை வந்து ஒரு அன்பாக கருணையாக வேலை செய்யுங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி நீங்கள் ஒரு தொழில் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அந்த தொழில் நம்ம மனசை பாதிக்கக்கூடாது. இந்த தொழில் செய்கிறதுனால நம்ம மனசையோ மற்றவங்க மனசையோ பாதிக்காத அளவுக்கு அந்த தொழிலை செய்யுங்க. அந்த தொழில் உங்கள் மனசையே பாதிச்சதுன்னா நம்மளால் அதில் சக்ஸஸ் பண்ண முடியாது. புரியுதுங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க நான் ஆல்ரெடி இயல்பு தொழில்னு சொல்லி பிளேலிஸ்ட்டில் பாருங்கள், ஒரு 5 வீடியோ போட்டிருக்கேன். சிறப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு சொல்யூஷன் கிடைச்சிரும். 3 விஷயம் பார்த்துட்டோம். நாலாவது விஷயம், இறைத்தன்மையை நம்புங்க. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நம்புங்க. அதை பிரபஞ்சம்னு சொன்னாலும் சரி, இறை சக்தின்னு சொன்னாலும் சரி, கடவுள்னு சொன்னாலும் சரி, நம்ம என்ன கேட்குறோமோ அற்புதமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, அந்த சூழ்நிலையை அற்புதமாக உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு 100% நம்புங்க. நிறைய பேர் என்கிட்ட பேசும்பொழுது சொல்கிறீங்க, சார் பிரபஞ்சம் கேட்டால் கொடுத்துருமா சார், நான் இதெல்லாம் கேட்டால் கொடுத்துருமா சார், இதையும் கொடுத்துருமா சார், எத்தனை நாளில் சார் கொடுக்கும், இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைங்க. அதாவதுங்க, இந்த பிரபஞ்சம் எதுவுமே கேட்காம நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துட்ருக்கு. நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், நல்லவன் கெட்டவன் பார்க்காம சிறப்பாக கொடுத்துட்ருக்கு. ஏதாவது கேட்குதா? என்ன சிவா உனக்கு காற்று வேணுமா, உனக்கு தண்ணி வேணுமான்னு கேட்குதா? அது பாட்டு கொடுத்துக்கிட்டே இருக்குது. நான் நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, இந்த பிரபஞ்சம் தேவையானதை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த நம்பிக்கை வைங்க. ஸோ பிரபஞ்சம் நான் கேட்டால் கொடுக்கும், சிறப்பாக கொடுத்துட்ருக்கு அப்படின்னு நம்பிக்கை வைங்க. 100% நம்பிக்கை வச்சா அடுத்த பணக்காரர்கள் நீங்கள் தான்.
அஞ்சாவது விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், நன்றியுணர்வு. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒரு ஏற்றம் இறக்கம், ஒரு சந்தோஷம், ஒரு துக்கம், ஒரு ஏமாற்றம், ஒரு நம்பிக்கை துரோகம், எல்லாம் சிறப்பு குறைவான விஷயங்கள், சிறப்பான விஷயங்கள் மாறி மாறி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, எல்லா மனிதர்களுக்குமே இது சிறப்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மனநிலை வரும் பொழுது, ஓகே, எது நடந்ததோ அதுக்கு நன்றி சொல்லுங்கள். இன்றைக்கி நல்ல லாபம் வருதா, நன்றி சொல்லுங்கள். ஒரு நஷ்டமாகுதா, சரி ஓகே, இறைவன் ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக தான் எனக்கு கொடுத்துருக்கிறாரு, இதிலிருந்து நான் வெளியில் வரத்துக்கு உண்டான சூழ்நிலையை அற்புதமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இதை நான் அனுபவமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நன்றியுணர்வாக இருங்க. நிறைய பேர் என்ன தெரியுங்களா செய்கிறீங்க, இறைவன் என்னை கைவிட்டுட்டாரு, என்னை ஏமாற்றிட்டாரு, நான் இறைவன் சாமி கும்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி டைவர்ஷன் ஆகிறீங்க. இறைவன் எதை செஞ்சாலும் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் செயல்படுத்துகிறாருங்கிறத நம்புங்க. இந்த 5 விஷயங்களை நீங்கள் அற்புதமாக செயல்படுத்துனீங்கன்னா அட்லீஸ்ட் நம்ம தேவைகளை, நம்ம குடும்ப உறவுகளுக்கு என்ன பணம் தேவையோ, பொருள் தேவையோ, நகை தேவையோ, அத்தனையும் நம்ம யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சிறப்பாக சம்பாதிச்சுட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கலாங்க. இது ஆணித்தரமான உண்மை. செயல்படுத்தினா உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஒன் செகண்ட் இந்த 5 விஷயங்களை சொல்கிறேங்க. என்ன வேணுமோ அதை கேளுங்க. ரெண்டாவது, பணத்தினை பற்றிய ஒரு உயர்வான எண்ணங்கள் வச்சுக்கோங்க. நெகட்டிவாக எந்த பணத்தினை பற்றி தவறான எண்ணம் வைக்க வேணாம், இல்லை பணத்துக்கு மரியாதை கொடுங்க. மூணாவது, எந்த தொழில் செஞ்சாலும் வேலை செஞ்சாலும் அன்போட கருணையோடு அந்த வேலையை செய்யுங்க. நாலாவது, பிரபஞ்சத்தை நம்புங்க. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, கேட்டால் கொடுக்கும் அப்படின்னு நம்புங்க, முழுமையாக நம்புங்க. இதுக்கு பேர் தான் சரணாகதின்னு சொல்லுவாங்க. இறைத்தன்மையை நம்புங்க. அஞ்சாவது விஷயம் கிராட்டிடியூட், நன்றியுணர்வு. நமக்கு என்ன கிடைச்சாலும், நல்லது கிடைச்சாலும் கெட்டது கிடைச்சாலும் அதை நன்றி சொல்லுங்கள். ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக தான் இந்த சூழ்நிலையை கொடுத்துருக்கிறாரு, அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் இந்த 5 பாயிண்ட்டை சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா நாம் எந்த தொழில் வேணால் செய்யலாங்க, எந்த வேலை வேணால் செய்யலாங்க. நம்ம தேவைகளை இந்த பிரபஞ்சம் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதாங்க உண்மை. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். சிறப்பாக செயல்படுத்துங்க. உங்கள் சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நலமாக பேசலாம், அற்புதமாக செயல்படுத்தலாம். சிறப்பாக செயல்படுத்தி வாழ்க்கையில் இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பீங்க, அதிலிருந்து மூலதனத்தை அதிகப்படுத்தி அடுத்த பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நினைக்காம நான் சொல்கிற ஐடியாவை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா லைஃப்பில் 100% நீங்கள் பணக்காரராகுவது உறுதி. செயல்படுத்தி பாருங்கள். வெற்றி பெற வாழ்த்துக்கள். மிக்க நன்றிங்க.